கடந்த 5 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் போக்குவரத்து அபராத தொகை எவ்வளவு என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். கடந்த 5 ஆண்டுகளாக போக்குவரத்து விதிமீறலுக்காக விதிக்கப்பட்ட அபராத தொகையில் சுமார் 450 கோடி வசூலிக்கப்படாமல் நிலுவையில் உள்ளதாக தமிழ்நாடு காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த நிலுவைத் தொகையை வசூலிக்க சென்னை பெருநகர் காவல்துறை புதிய உத்திகளை கையாண்டு வருகிறது. 12 கால் சென்டர்களை அமைத்து வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் செலுத்துமாறு நினைவூட்டி வசூலை அதிகரிக்க தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலுவைத் தொகை சென்னையில் போக்குவரத்து விதிகளை மீறுவோரின் அலட்சியத்தையும் அபராத தொகை செலுத்துவதில் உள்ள குறைபாடுகளையும் வெளிப்படுத்துவதாக உள்ளது. சென்னை காவல்துறை 2018 மார்ச் முதல் மின்னணு சலான் முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆரம்பத்தில் வாகன ஓட்டிகள் அபராத தொகையை உடனடியாக செலுத்துவதில் ஒத்துழைப்பு காட்டினாலும் காலப்போக்கில் இது குறைந்து 2022இல் அறிமுகப்படுத்தப்பட்ட கால் சென்டர் முறை மூலம் வாகன ஓட்டிகளுக்கு அவர்களின் நிலுவை அபராதங்கள் குறித்து தொலைபேசி மற்றும் குறுஞ்செய்தி மூலம் நினைவூட்டல் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முயற்சியின் ஒரு பகுதியாக 2022 ஏப்ரல் 11 முதல் அக்டோபர் 10 வரை 6 மாதங்களில் 9,18,573 வழக்குகளில் 23.25 கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டது. இதில் பழைய வழக்குகளில் 7.65 கோடி ரூபாயும் புதிய வழக்குகளில் 15.59 கோடி ரூபாயும் அடங்கும். இந்த அபராதங்களில் குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல், மொபைல் போன் பயன்படுத்துதல், சிவப்பு விளக்கு மீறல், அதிவேக வாகனம் ஓட்டுதல் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் அதாவது ஹெல்மெட், சீட் பெல்ட் பயன்படுத்தாமை போன்ற மீறல்கள் அடங்கும். குறிப்பாக குடிபோதையில் வாகனம் ஓட்டிய 6108 வழக்குகளில் 6 கோடி ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இந்த விதிமுறைகளுக்கு ஒரு முறைக்கு 10,000 ரூபாய் அபராதமாக விதிக்கப்படுகிறது. இருப்பினும் 75% வாகன ஓட்டிகள் இன்னும் அபராத தொகையை செலுத்தவில்லை. இதனால் சென்னை காவல்துறை QR குறியீடு மூலம் கட்டணம் செலுத்துதல், பேமெண்ட் பிளாட்ஃபார்ம்களுடன் கூட்டு மற்றும் கூடுதல் கட்டண வசூல் மையங்களை அமைப்பது போன்ற முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. நிலுவையில் உள்ள இந்த 450 கோடி ரூபாய் அபராதத்தை வசூலிக்க காவல்துறை மேலும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க திட்டமிட்டுள்ளது. அபராதம் செலுத்தாவிட்டால் வாகன உரிமையாளர்களுக்கு கூடுதல் அபராதம், ஓட்டுநர் உரிமம் ரத்து அல்லது வாகனம் பறிமுதல் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். சென்னை காவல்துறை பரிவாகன் இணையதளம் மற்றும் தமிழ்நாடு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் ஆன்லைனில் அபராதத்தை செலுத்துவதற்கு வசதி செய்யப்பட்டுள்ளது. இது நேரடியாக காவல் நிலையங்களிலும் அபராதம் செலுத்தலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.